Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி டேஸ்டான ஒரு அவரைக்காய் மசாலா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அவரைக்காய் மசால் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. வாங்க இதை ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி கடுகு உளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா இந்த பொரியலுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்தோடனே நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயை சேர்த்துக்கலாம். அவரைக்காயை நறுக்கும்போது வீடியோவில் காமிச்ச மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் காய் வந்து சீக்கிரமாகவும் வேகும், சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. எப்பயுமே காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றாமல் தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சு பாருங்கள். தண்ணியோட குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கும், காயும் சீக்கிரம் வெந்துடும், காயோட டேஸ்ட்டுமே அருமையாக இருக்கும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே காய் வந்து வெந்துடும். இது முக்கால்வாசி அளவு காய் வெந்தோடனே வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி இருக்கும்போதே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனோடனே இதெல்லாம் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஒரு மாதிரி வர வரேன்னு காஞ்ச ட்ரை ஆகிடும் ரொம்ப. இந்த மாதிரி தண்ணி இருக்கும்போதே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் மாய்ஸ்டராக இருக்கும். தேங்காவும் மசாலாவும் அந்த ஹீட்லேயே நல்லா வெந்து வந்துடணும். இப்போ இது எல்லாத்தையும் கிளற கிளற காய் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான அவரைக்காய் மசால் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த டேஸ்டான அவரைக்காய் மசாலா பொரியலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த அவரைக்காய் பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.